வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரமான இல்வாழ்க்கை, அதில் 10வது திருக்குறளான வையத்துள் வாழ்வாங்கு என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் வையத்துள் என்றால் உலகத்துள், வாழ்வாங்கு என்றால் வாழும் முறைப்படி அல்லது சரியான முறையில், வாழ்பவன் என்றால் இல்வாழ்க்கை நடத்துபவர், வானுறையும் என்றால் வானில் உறையும் அல்லது வானில் வசிக்கும், தெய்வத்துள் என்றால் தெய்வத்தன்மையில், வைக்கப்படும் என்றால் மதிக்கப்படுவர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். உலகத்தில் சரியான முறையில் இல்வாழ்க்கை நடத்துபவர் வானில் உறையும் தெய்வத்தன்மையில் மதிக்கப்படுவர் என்பது பொருள். வையத்துள்
வையத்துள்
வாழ்வாங்கு
வாழ்வாங்கு வாழ்பவன்
வாழ்பவன் வானுறையும்
வானுறையும்
தெய்வத்துள்
தெய்வத்துள்
வைக்கப்படும்.
வைக்கப்படும்.